வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம், TAMIL NANBAN YouTube சேனல்லிருந்து ரகுராமன். நம்ம சேனலில் ஆன்மீகம், நகைச்சுவை, குழந்தைங்களுக்கு ஏற்றது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே வாங்க. நன்றி. இந்த மூன்றாம் பிறை, அதாவது அமாவாசையிலிருந்து 1 2 3 மூன்றாவது நாள் துவிதிய நட்சத்திரத்தில் வர்றது மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பிறைக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த மூன்றாம் பிறையை ஏன் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அது காரணங்கள் இப்போ நமக்கு சொல்ல நேரம் இல்லை. நமக்கு இன்னும் நிறைய நாள் நம்ம இதை பற்றி பேசுவோம். அந்த மூன்றாம் பிறையை பற்றி அடுத்தடுத்த மாதங்களில் மூன்றாம் பிறை வரும்போதெல்லாம் பேசுவோம். இப்போ இந்த மூன்றாம் பிறை ஏன் நம்ம கும்பிடணும் அப்படின்னா, இது சந்திரன் சாபம் வாங்கின ஒரு நாள். அந்த அதாவது ரொம்ப அழகாக இருக்காங்கிற மமதையில் அவர் செய்த நிறைய தவறுகளை விநாயகர்கிட்ட சாபம் வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி இந்த சாப நிவர்த்திக்காக சிவனை நோக்கி பூஜை பண்ணும்போது சிவன் தன்னுடைய தலையில் சந்திரனுக்கு இடம் கொடுத்து சந்திரனை மீண்டும் அந்த அழகை கொண்டு வந்ததாக சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் பிறையை நம்ம பார்க்குற நம்ம வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், கண்டிப்பாக நடக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. இதை தொடர்ந்து 3 முறை பார்க்கணும். தொடர்ந்து 3 அமாவாசைக்கு இதை பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் இல்லை நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். சரி, இதை நம்பாமல் சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா, வெறும் வானத்தில் வர அந்த நிலவு தான் அப்படின்னு அது தோணுச்சுன்னா, உங்களால் 3 முறை அதை பார்க்க முடியும்னா பார்த்து பாருங்கள். ஏன்னா கண்டிப்பாக யாராலையும் இது அவ்வளோ சீக்கிரம் பார்த்துட முடியாது. யார் ஒருத்தவங்களுக்கு கர்ம வினை யாவும் இல்லாமல் கர்மம் நீங்கி வாழ்க்கையில் அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு இருக்குதோ அந்த மாதிரி நேரத்தில் தான் இது 3 முறை கண்டிப்பாக பார்க்க முடியும். அப்படி இல்லாதவங்க கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. அதனால் நாளை வருகின்ற 28/5/2025 நாளன்று புதன்கிழமை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு, சூரிய அஸ்தமனம் முடிஞ்சு ஒரு 10 நிமிஷத்தில் இந்த மூன்றாம் பிறை வரும். வெறும் 10 நிமிஷம் 15 நிமிஷம் மட்டும்தான் இருக்கும். அது மறைஞ்சிரும். நம்ம அந்த சூரிய அஸ்தமனம் முடிஞ்சு இந்த மூன்றாம் பிறையை பார்க்கும்போது முடிஞ்ச வரைக்கும் நம சிவாயம் இல்லை ஓம் சிவாய நம, சந்திர மௌலீஸ்வராய நமக, இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லும்போது நமது வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.